Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, no white sugar no white rice diet day vlog 7, 8 பார்க்குறோம். புதனும் வியாழனும் எடுத்த வீடியோ. புதன்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 75,400 இருந்தது. வெயிட்டு ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா 76 இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் நாள் 2-3 நாளைக்கு முன்னாடி 76,400 இருந்தது. வியாழக்கிழமை டயட் ஸ்டார்ட் பண்ணுறேன், அன்னைக்கு செக் பண்ணல. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் தான் செக் பண்ணியிருப்பேன், 76 இருந்துருந்துச்சு. அதுபடி பார்த்திங்கன்னா 1 கிலோ குறைஞ்சிருக்கு. போதும், ஒரு வாரத்துக்கு நம்ம எப்படியோ வாயை கட்டி 1 கிலோ குறைச்சிட்டோம். புதன்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஸ்மூதி தான், வாழைப்பழம் பால் இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். செவ்வாழைப்பழம் வாங்கிட்டாலே அதிகபட்சம் ஸ்மூதி தான் குடிப்பேன். 2 டம்ளர் குடித்தேன். வீடியோ எடுத்து பல நாள் ஆகுது, ஆனால் அப்லோட் பண்ணவே இல்லை. அப்படியே வச்சுருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப டிலே ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரியே வெயிட் லாஸ் பண்ணுங்கன்னு யாரையும் சொல்ல வரல. என்னோடய உடம்புக்கு இது செட் ஆகுது, அதனால் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இதோட வாக்கிங் ஃபுல்லாக நடந்துட்டு எக்ஸசைஸ் செஞ்சால் நல்லா குறையும். ஆனால் என்னால் அந்த 2 விஷயமே செய்ய முடியாது. அதனால தான் இவ்வளோ டிலே ஆகுது வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு மதிய லஞ்சுக்கு சத்து மாவு கொழுக்கட்டை வேக வச்சு வச்சுருந்தேன், அதை எடுத்து சாப்பிட்டேன். ஒரு 5-6 கொழுக்கட்டைக்கு மேலே இருந்தது. நாட்டு சர்க்கரையோ எதுவோ போடாமல் வேக வச்சுட்டேன், சப்புன்னு தான் இருந்தது. அந்த சத்து மாவில் இருக்கிற இனிப்பு மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த இனிப்புமே சேர்த்துக்கல. அப்படியே சாப்பிட்டாச்சு. பால்வாடி சத்து மாவு ஒரு 3, 3.5 போல் கொஞ்சமாக வேர்க்கடலை இருந்தது, அதை எடுத்து சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே ஒயிட் ரைஸாக சாப்பிட்டு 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 இடையில ஒயிட் ரைஸ் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒயிட் ரைஸ்லாம் விட்டு தான் நான் வந்து வெயிட் லாஸ்லாம் பண்ணினேன். அப்போ கூட எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாயை கட்டுப்படுத்தி வெயிட் லாஸ் பண்ணுறது. டயட் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு பார்த்துக்கோங்க.
ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வாயை கட்டி இருந்தேன். நல்லா வெயிட் லாஸ் ஆச்சு. இடையில கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதை எப்படி குறைச்சி பழைய வெயிட்டுக்கு வரப்போகிறனோ தெரியல. இப்போ வரைக்கும் வியாழன் டு புதன்கிழமைக்கு 1 கிலோ குறைஞ்சிருக்கு. அதுங்குள்ளே ஊருக்கு போகிற வேலை வேறு வந்துருச்சு. இடையில இடையில இந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன தான் பண்ணுறது? வேர்க்கடலையை நல்லா உளிச்சு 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 சாப்பிட்டுட்டே இருந்தேன். வெள்ளாடு செம்பிளியாடு வேலங்காயம் மேயிற மாதிரி அதையும் சாப்பிடவும் வயிறு ஃபுல்லாகிருச்சு. ஈவினிங் டைம் காப்பி டீ பசங்களுக்கு ஆற்றி கொடுக்கும்போது குடிச்சிருவேன். ஆனால் இப்போ குடிக்கிறதே இல்லை. குடித்தோம்னா அவ்வளோதான், சோழி சுத்தமாக போயிடும்ட்டு குடிக்கிறதே இல்லை. வாக்கிங் போயாச்சு. பசங்களுக்கெல்லாம் பால் ஆற்றி கொடுத்துட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போயிட்டோம். வாக்கிங் போனதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுருந்தேன். வச்சுருக்கிறேனா இல்லை டெலீட் பண்ணிட்டேனா அப்படின்றது கூட தெரியல. என்ன அதிகபட்சம் ஒரு 3000 ஸ்டெப்பு 4000 ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன். ஷார்ட்ஸு ஷேர் பண்ணியிருந்தால் ஷார்ட்ஸில் இருக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஒத்து போகாத மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணி டயட் இருந்து வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் நல்லா புஷ்டியாக குண்டு குண்டுன்னு தான் இருக்கேன். எப்போ தான் வெயிட் லாஸ் பண்ணி நானும் நார்மலாக ஆகிறதோ தெரியல. தண்ணி நல்லா குடிங்க, நல்லா தூங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி 3 லிட்ரு வரைக்கும் குடிக்கணும். அவ்வளோ தண்ணிலாம் குடிக்கிறதில்ல. ஏதோ ஒரு 2, 2, 2.5 இப்படி தான் போகுது. உட்காந்து ஆறாமற குடிங்க. இதெல்லாம் வாய் வசனம்லாம் நல்லா பேசுவேன் வீடியோ வந்து ஷேர் பண்ணுற வரைக்கும். அப்புறமா அதை விட்டு வெளியில் வந்துட்டுனா நானும் வல்லு வதக்குன்னு சாப்பிட கிளம்பிடுறது. அப்புறம் மறுபடியும் ஏறிடுது. அப்புறம் மறுபடியும் ஒரு 10 நாளைக்கு இருக்கிறேன், ஒரு மாதம் இருக்கிறேன்ட்டு தட்டை தூக்கிட்டு வந்துடுவேன். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சுட்டு சொரக்காய் கூட்டுன்னு நினைக்கிறேன், அதை வச்சு சாப்பிட்டேன். இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்காத, நல்லாவே இல்லை, பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு என் தங்கச்சி சொன்னாள். ஏண்டி நான் சாப்பாடு வச்சுக்கிட்டு தானடி பேசுகிறேன், என்னாடி அப்படின்னு சொன்னேன். நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தா. சரி பரவாயில்ல, ஏதோ எனக்கு தெரிகிற மாதிரி தான் வீடியோ எடுக்க முடியும். வீடியோ எடுத்து கொடுங்கனாலும் எடுத்து தர்றது கிடையாது. நம்ம ஏதோ ஒரு மாதிரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்தாலும் இது நல்லா இல்லை அப்படின்னு குறை சொல்கிறது, அதுவே அவளுக்கு வேலையாக போச்சு. இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணுறேன்.
75 300 இருக்குது. நேற்று கொஞ்சம் மதிய நேரத்தில் சாப்பிடாம இருந்ததுக்கு ஒரு 100 கிராம் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு 1 கிலோ குறைஞ்சிருக்கா அந்த 1 வீக்கில் போதும். டயட் இருந்தால் அப்படி இப்படின்னு பயமுறுத்துகிறாங்க வேறு. டயட் இருக்கிறதா வேணாமா அப்படின்றது நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது. நம்ம உடம்பை பற்றி நமக்கு தானே தெரியும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் சேர்ந்தா அப்படி நடக்க முடியல. ஏதோ கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணாலாவது நடக்கிறதுக்குனாச்சும் நம்ம உடம்பு லேசாக தெரியுமே அப்படின்னு தான் இந்த மாதிரி வாயை கட்டுப்படுத்துறது. அதுவும் ஒழுங்காக குறைய மாட்டேங்குது, என்ன தான் பண்ணுறது? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சாம்பாரும் எடுத்துக்கிட்டேன். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு. பட்டினி கிடக்காமல் நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த டீ காப்பியை விட்டு தொலைஞ்சா அனைத்தும் கைகூடும். ஆனால் இந்த டீ காப்பி தான் முன்னாடி வந்து நிற்கிது. என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. 1 கிலோ குறைஞ்சிருக்கேன்னு மோட்டிவேஷனில் பேசுகிறதா, அந்த ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒயிட் சக்கரை ஒயிட் ரைஸுன்னு சாப்பிட்றனே அந்த வேதனையை பற்றி பேசுகிறதான்னு தெரியல. மதியம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் பொரியலும் முருங்கைக்கீரை பொரியலும் சாப்பிட்டு லஞ்சை முடிஞ்சாச்சு. லஞ்ச் எப்போ சாப்பிட்றேன்? மணி 4 இருக்கும். பசங்க வர டயத்துக்கு தான் பால் காய்ச்சுவேன். அதனால டயத்தை கரெக்டாக சொல்கிறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது. நாளைக்கு வேறு ஊருக்கு போகணும். ஊருக்கு போயிட்டால் ஒயிட் ரைஸு ஒயிட் சக்கரை நார்மலாக எப்பவும் போல் சேர்த்துக்குவேன். கீரையும் வெண்டைக்காய் பொரியலும் நல்லா மென்று சாப்பிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மென்று சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. செரிமானமும் நல்லாகும். சாப்பாடு சாப்பிட்டோன்னா தண்ணி குடிக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கழித்து தண்ணி குடிங்க. சாப்பிட சாப்பிட குடிக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் குடிச்சுக்கோங்க. தண்ணி தவிக்கிற மாதிரி இருந்ததுன்னா. சாப்பிட்டு சாப்பிட்ட உடனே குடிக்காதீங்க. அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேதாவி மாதிரி பேசுகிறேன்னு எல்லாம் சொல்லுவாங்க. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. பசங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு ஈவினிங் வந்து பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டேன். பார்க்கில் வாக்கிங் போகிறனோ இல்லையோ, டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கேயே 7 மணி வரையும் உக்காந்துக்குவேன். ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு நடந்துட்டு வந்து ஜாலியாக பக்கத்தில் உக்காந்துருக்கிறவங்களோட பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். கொசு கடி கடின்னு கடித்து எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க அப்படின்னு வாயை திறந்து சொல்கிற மாதிரி இருந்தால் எல்லோரும் ஓடிடுவாங்க. அப்படி கொசு கடிக்கும். அந்த கொசு கடியிலையும் கையை கையை தேய்ச்சிட்டு பார்க்கிலே தான் உட்காந்துருப்போம். அப்புறமா போகலாம் போகலான்ட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடுவோம். திடீர்னு மழை வேறு அன்னைக்கு வந்து பேஞ்சிருச்சு. கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது. அங்கே அங்கே மரத்து நிழல்ல நின்றுட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்க கிளம்பியாச்சு. சூப்பராக இருக்குல்ல? பச்சை விழுந்ததுக்கப்புறம் கொசு கடி தாங்க முடியல. இப்படி தான் போச்சு என்னோடய டே.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அந்த டயத்துக்கு தண்ணி குடிக்கிறப்ப தான் ஞாபகம் வருது. மதியான டயத்துலலாம் தண்ணி குடிக்கிறது ஞாபகமே வர்றதில்ல. மடக்கு மடக்கு மடக்குன்னு நின்ன மணிக்கு குடிச்சிட்டு போயிடுறது. ஈவினிங் டைம் தான் வந்து உட்காந்து ஆறம்பரை குடிக்கிறதா இருக்குது. அப்போ தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக சாப்பிட்ற ஐட்டத்தை மாற்றி பார்த்தோம்னா நமக்கே தெரியும் நம்ம உடம்புல நடக்கிற சேஞ்சு. கொஞ்சம் வெயிட்டு லாஸ் ஆகுதோ இல்லையோ, கொஞ்சம் உடம்பு லேசான மாதிரி இருக்கும். நம்மளே தூக்கிட்டு நம்மளாலே நடக்க முடியலன்னா என்ன பண்ணுறது? வாயை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். இன்ச்சு லாஸ் ஆகுதுல்ல, அதுவே போதும். கொஞ்சம் லைட்டாக தொட தொடன்னு இருந்தால் போதும். எல்லாம் அந்த 69 கேஜியில் இருந்தப்போ ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ பத்த மாட்டேங்குது. அதனால தான் மறுபடியும் இந்த வேலை. ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அந்த ஒரு வயசை கடந்துட்டால் வாயையும் கட்டுப்படுத்த முடியல, நல்லாவும் சாப்பிடவும் முடியல. நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா தின அரிசி சாப்பாடு, சாம்பார், ஆம்லெட் ஊற்றி சாப்பிட்டாச்சு. நல்லா ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் படுக்க போகிறது. சாப்பிட்டோன்னா படுக்க போனாலும் தூக்கம் வராது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமாக வாயை கட்டுப்படுத்தி 1 கிலோ குறைச்சாச்சு. அவ்வளோதான், டயட் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். பாய்.